ஒரு நன்மையை நாடியோ அல்லது தீமையை தடுக்கவோ எண்ணி தகடு தாயத்துகளை கையிலோ இடுப்பிலோ கழுத்திலோ வீட்டிலோ தொங்கவிட்டு கொள்வது சீர்க்காகும் யார் தாயத்தை தொங்கவிட்டு கொண்டானோ அவன் இணை வைத்து விட்டான் இது பல ஹதீஸ்கள் இது மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கின்றன ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும் நான் எடுத்து எழுதின அப்துல்லா அப்துல்லாவின் மசோதர் அல்லா தாலி அவர்களை பற்றி நிறைய சொன்னாங்க தகடு தாயத்து அதாவது தாயத்து போடலாமா போடக்கூடாதா சாவி போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கறத பத்தி உள்ள பிரச்சனை கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் எல்லாத்துக்கும் அஞ்சு விஷயம் இருபத்தி அஞ்சு நிமிஷம் அல்லது முப்பது நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருவோம் அந்த அந்த ஹதீஸ்ல இப்படி சொல்லப்படுகின்றது அதில் அப்துல்லா பின் மசூத் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் வெளியே போய் வீட்டுக்கு வந்தாங்க அவருடைய மனைவி ஜைனப் ரவி அல்லாஹு தாலான்ஹா என்ற அந்த பெண்மணியுடைய கழுத்தில் ஒரு கயிறு கட்டப்பட்டிருப்பதை பார்த்தார்கள் என்னன்னு கேட்டாங்க இது மந்திரித்து கட்டப்பட்ட கயிறு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எனக்கு மந்திரிக்கப்பட்டிருக்கு உடனே அப்துல்லா மசூர் எல்லாத்தால அனுபவர்கள் அந்த கயிற பிடிச்சு அறுத்து கீழே பொத்துக்கி போட்டாங்க கழுத்துல அந்த கயிற அறுத்து போட்டாங்க இதுதான் அந்த ஹதீஷனுடைய சாரம் இவ்வளவுதான் சும்மா கால பிறகு சொன்னாங்க அந்தும் ஆலா அப்துல்லாஹ் லாவனியா அனி ஷிர்க் அப்துல்லாஹுடைய குடும்பத்தினரே அதாவது மனைவி பார்த்து சொல்றாங்க ஷிருக்கை விட்டு நீங்கள் தேவையற்றவர்களாக இருக்கின்றீர்கள் அதாவது இந்த மாதிரி ஷிர்க்கெல்லாம் செய்யக்கூடாது இது இணை வைப்பது இணை வைக்கிற காரியத்தை செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு சமயபுர சூழலாய் சல்லல்லாஹ் இணையவர் செல்லம் யபோல் சல்லல்லாஹாக அணைய செல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன் இன்னர் ருக்காவத்தமா இம வ திவலத்த ஷிர்கொன் அதாவது மந்திரிப்பதும் நூல் முடிந்து போடுவது அது மாதிரி ஷஹர் சூனியம் செய்வது இவையெல்லாம் ஷிர்க்கை சார்ந்தது இணை வைப்பதாகும் என்று ரசூல்லாய் சல்லுல்லாஹ் அலி அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன் என்று கணவராகிய அப்துல்லாஹின் மசூத் அலி அல்லாத்தாலும் அவர்கள் மனைவி இடத்தில் ஜைனபுரத்தில் சொன்னார்கள் அப்போ நான் கேட்டேன் அந்த மனைவி சொல்றாங்க நான் கேட்டேன் ஏன் அப்படி சொல்றீங்க சிரிக்குன்னு சொல்றீங்களா என்ன காரணம் என்று கேட்டேன் என்ன காரணம் என்று கேட்டுவிட்டு அவர்களே சொல்லுகின்றார்கள் என்னுடைய கண்ணிலே ஒரு வலி இருந்தது குற்றம் அர்த்தத்தை சொல்றோம் என்னுடைய கண்களில் சில கொஞ்சம் வலி இருந்தது நான் ஒரு யூத மனிதனிடத்திலே சென்று அதற்காக வேண்டி மந்திரித்துக் கொண்டேன் என்னுடைய கண் வலி போய்விட்டது என்று சொன்னார் நான் சொன்னேன் தன்னுடைய கணவரிடத்தில் அவர் சொல்லுகின்றார் மந்திரிக்க மந்திரிக்கக்கூடிய ஒருவர் இருந்தார் அவரிடத்துல போய் மந்திரிச்சு என்னுடைய கண் வழி சுகமா போச்சு என்பதாக சொன்னார்கள் செல்லம் எப்போ அதுதான் வேலை உனக்கு அந்த மந்திரிச்சு நல்லா போனதுங்கிறது சைத்தானுடைய வேலை அது அதே அவன் தன்னுடைய கையை கொண்டு கையில உன்னுடைய கண்களிலே ஒரு வேலையை செய்தான் கண்களை குத்தினான் அதன் காரணமாக அந்த கண்களிலே வேதனை ஏற்பட்டது அந்த ஷைத்தானுடைய அந்த வேலையை முறியடிப்பதற்காகவே அந்த யூதன் உனக்கு மந்திரித்துக் கொடுத்திருக்கின்றான் இது சைத்தானுடைய வேலை என்பதும் தவறு அவன் மந்திரித்துக் கொடுத்ததும் தவறு ஆகவே உனக்கு இப்படிப்பட்ட ஒரு நோய் ஏற்பட்டால் ஏதேனும் ஒரு நோய் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால் ரசூல் செல்லும் அவர்கள் எந்த துவாவை சொல்லி தந்தார்களோ அந்த துவா உனக்கு போதுமானது என்பதாக சொல்லிவிட்டு அந்த துவாத சொல்லிக் காட்டினார் அகிபில் பஷ்வி அந்தா தி லாஷிபா லா யுத்மா என்று அந்த துவாவுடைய துவாவுடைய வாசகம் அது அதாவது மனிதர்களுடைய ரப்பே ஏற்பட்டிருக்கூடி எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துன்பத்தை நீ போக்கி விடுவாயாக நீதான் துன்பங்களை நோய்களை சுகமாக்கக்கூடியவன் நோய்க்கு நிவாரணம் அளிக்கக்கூடியவன் ஷிபாவை தவிர உன்னுடைய சுகத்தை தவிர வேறு சுகம் என்பது கிடையாது உன்னுடைய சுகம் ஏற்பட்டுவிட்டால் எந்த நொடியும் இருக்கார் எந்த நொடியும் அது விட்டுவிடார் என்று இந்த ஜுவாலை சதல்லா அலேசலம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள் அது உனக்கு போதுமானது என்பதாக அப்துல்லா மசோதா அலி அல்லாத் அவர்கள் தங்களுடைய மனைவி சொன்னார்கள் என்றதாக இந்த ஹதீஸ்ல அறிவிக்கப்படுகின்றது அப்துல்லா ஒரு கைத்தை இருந்தார் என்பதாக இருக்கின்றது அது மந்திரிக்கப்பட்ட கைது மந்திரிக்கப்பட்ட கைது மந்திரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் போது வேறு ஹதீசுகளுடைய அடிப்படையிலே இதற்கு விளக்கம் எழுதக்கூடிய உலமாக்கள் ஹஜிசுகள் குறிப்பிடுகின்றார்கள் அது இஸ்லாத்தினுடைய மார்க்க முறைக்கு மாற்றமாக சைத்தானுடைய அமல்களை கொண்டு செய்யப்பட்ட மந்திரிக்கப்பட்ட கயிறு தாவீஸ் போடுவது கூடாது தாயத்து போடுவது கூடாது தகடு எழுவது எழுதுவது கூடாது என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய முறைக்கு மாற்றமாக இருந்தால் கூடாது என்பதாக பொருளாகும் அதற்கு இங்கே அந்த கயிறு போடப்பட்டிருக்கிறது அது மந்திரிக்கப்பட்ட கயிறாக இருக்கின்றது என்று சொன்னால் எப்படி மந்திரிக்கப்பட்டது எந்த முறையில் மந்திரிக்கப்பட்டது என்பதை வைத்துத்தான் அங்கே தீர்ப்பு செய்ய வேண்டும் மேலோட்டமாக மந்திரிக்கப்பட்டது என்பதை மட்டும் வைத்துக் கொண்டு பொதுப்படையாக சேர்ப்பு செய்ய முடியாது மந்திரிக்கப்பட்டது என்பதில் ரெண்டு வகை இருக்குது இப்ப நம்ம குல்லாது அவர்கள் துவாவை ஓதினார்கள் அதேபோன்று ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரரை கூட்டி வந்தார் அழைத்து வந்தார் சரவலேசெல்லம் அவர்களிடத்திலே சொன்னார் இன்னொரு அறிவிப்பில் என்னுடைய சகோதரருக்கு இப்படி ஒரு நோய் ஏற்பட்டு இருக்கின்றது ஷைத்தானுடைய கோளாறு ஏற்பட்டு இருக்கின்றது என்பதாக சரலாரேசெல்லாம் அவர்களிடத்தில் அவர் சொன்னார் அப்போது அலேஸ் அவரை அழைத்து வரும்படியாக சொன்னார்கள் அழைத்து வரப்பட்டார் அவர்கள் சூரத்தில் பாத்தியாக ஓதினார்கள் பிறகு சில தொடர்ந்து சூறாக்களை ஓதினார்கள் முப்பத்தி மூன்று ஆயத்துக்களை ஓதி அந்த மனிதரின் மீது ஊதினார்கள் அதற்கு முன்னதாக அவருக்கு அப்படி ஒரு நோய் ஏற்பட்டிருந்ததா என்று எவரும் சந்தேகிக்க முடியாத அளவுக்கு அங்கிருந்து அவர் எழுந்து சென்றார் என்பதாக குறிப்பிடப்படுகின்றது அதான் மன்சில் என்ற பெயரால்